யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் ராஜன் என்கிற சவுந்தரராஜன். அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழகம் சார்பில் காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி சோமசுந்தரம் அவர்கள் தலைமையில் அவரது ஏற்பாட்டில் திண்ணை பிரச்சாரம் மற்றும் தேர்தல் பயிற்சி குறித்து பூத் கமிட்டி நிர்வாகிகள் மற்றும் அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கான ஆலோசனை கூட்டம் இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காஞ்சிபுரம் மனோன்மணி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தகவல் தொழில்நுட்ப பிரிவு மூலம் நடைபெறவுள்ள தேர்தல் தொடர்பான பணிகளை மேற்கொள்ளும் சிறப்பு கூட்டமாக இக்கூட்டம் அமைந்தன. இக்கூட்டத்தில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் குன்றத்தூர் ஒன்றிய கழக செயலாளருமான மதனந்தபுரம் கே.பழனி அவர்கள் சிறப்புரை நிகழ்த்தினார்.
அவர்கள் உரையாற்றுவார். அனைவருக்கும் வணக்கம். கழக நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வணங்கி, கழகத்தின் காவல் தெய்வம் மனு அம்மா வணங்கி, கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தமிழ் அண்ணாபாடி ஆணைக்கிணங்க நடைபெறுகின்ற மாவட்ட கூட்டத்தினுடைய தலைவர் தலைமை தாங்கி அமர்ந்திருக்கின்ற மாவட்ட அவைத்தலைவர் ஆர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, மிக சிறப்பாக ஏற்பாட்டை நடத்தி சிறப்பாக ஏற்பாடு நடத்தி அமர்ந்திருக்கின்ற மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் விஜயேஷ் அவர்களே, இங்கே வருகை தந்து நல்ல கருத்துக்களையும் நல்ல ஆலோசனை எடுத்து வந்து அமர்ந்திருக்கின்ற கழக இளைஞரணி செயலாளர் முன்னாள் அமைச்சர் சொல்லிச் செல்ல முனைவர் நைன செல்வம் அவர்களே, கழக அமைச்சர் முன்னாள் சட்டமன்ற அண்ணன் வாழையப்பா அவர்களே, கழகத்தின் அமைச்சர் முன்னாள் சட்டமன்ற சட்டமன்ற அண்ணன் அன்னியார் அவர்களே, கழக எம்ஜிஆர் மன்றத்துடைய இணைச் செயலாளர் இணைச் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற நாடாளுமன்ற அண்ணன் காந்தியார் அவர்களே, இங்கே வருகை தந்து சிறப்பித்து நமக்கெல்லாம் தேர்தல் பணி எப்படி ஆற்ற வேண்டும் என்று கழகத்துடைய பொதுச் செயலாளர்கள் அறிவிக்கப்பட்ட மூன்று பொறுப்பாளர்கள் அருமை தம்பி வினோத்குமார் அவர்களே, கமலேஷ் பாபு அவர்களே, அருமை தம்பி வினோத்குமார் அவர்கள், கமலேஷ் பாபு அவர்கள், கோபிநாத் அவர்களே, இங்கே வருகை தந்து சிறப்பிக்கின்ற மாவட்ட ஒன்றிய நகர கிளை செயலாளர்களே, கிளைக்கழக செயலாளர்களே, மாவட்டத்திலே பொறுப்பாளர்களே, பிரதேச சேர்ந்த பொறுப்பாளர்களே, இங்கே நடைபெறுகின்ற இந்த கூட்டம் வந்து மிக சிறந்த வாய்ந்த கூட்டமாக இன்றைக்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய மாவட்டத்தில் மூன்று சட்டமன்ற தொகுதி உள்ளன. அந்த மூன்று சட்டமன்ற ஆயிரம் பூத்துகள் இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆயிரம் பூத்துகள் எப்படி செயல்பட வேண்டும் என்ற அளவுக்கு நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர்கள் இன்றைக்கு தலைமை கழகத்தை சார்ந்தவர்கள் மூன்று பேர் அமைத்திருக்கிறார்கள். அவருடைய வழிகாட்டுதல்படி நாம் எல்லாம் செயல்படுவதற்காக இந்த கூட்டம் அமைக்கப்படுகிறது. இது எடப்பாடி அவர்களின் சூழல் சுற்றுப்பயணம் பரப்புரை கொண்டிருக்கிறார்கள். ஒரு தொகுதியாக சென்று மக்களை சந்தித்து அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றி பெற்று தமிழக முதலமைச்சர் வர வேண்டும் என்று சூழ்நிலை அந்த எடப்பாடி சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார்கள். அவருடைய வருகைக்கு நாம் எல்லாம் எதிர்பார்த்து இங்கே வருகின்ற தொண்டர்கள் பொறுப்பாளர்கள்லாம் ஒன்று சேர்ந்து எந்த ஒரு பிரிவும் இல்லாமல் நாம் செயல்பட வேண்டும். இன்றைக்கு காஞ்சிபுரம் ஆட்சி வெற்றி என்று சொன்னால், அந்த ஆட்சி வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்தில் இருக்கிற எண்ணூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் அந்த எடப்பாடி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை கொண்டு வந்த அளவுக்கு இன்றைக்கு பரப்புரை மேற்கொண்டு சூழல் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார்கள். எங்க பார்த்தாலும் மக்கள் வெள்ளம். எந்த ஒரு தொகுதி ஒரு தொகுதி வாக்குத்தொகுதியிலும் இன்றைக்கு மக்கள் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த ஆட்சியில் இன்றைக்கு செந்தில் பாலாஜி என்பவர் ஒருத்தர் இருக்கிறான். அவங்க ஊர்ல கரூர்ல ஒரு முப்பது விழா கொண்டாடினாங்க. அங்கே சார் மு க ஸ்டாலின், விளையாட்டுத்துறை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் பேசுகிறார். இந்த மாவட்டத்துடைய பொறுப்பாளர் இருக்கிற செந்தில் பாலாஜி அவர்கள் என் உயிர்மேல் அருமேஸ்வரன் தம்பி அவர்கள் என்றார். இங்கே சகோதரன் சொல்கிறார், ஒரு ஆற்றல் மிக்க செயல் வீரர் சொல்கிறார். ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு நாலு வருஷம் பேசுறார். இந்த மாவட்ட செந்தில் பாலாஜி இருக்கிறான், இந்த மாவட்டத்தில் மாவட்ட செயலர் இருக்கிறான், முன்னாள் அமைச்சராக இருக்கிறான், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறான். அவன் என்ன செய்யறான் தெரியுமா? கட்ட பஞ்சாயத்து, லேண்ட் கிராப்பு, மோசடி, இது போல கேபிள் மோசடி, இப்படிலாம் சொல்லி பேசி அந்த செந்தில் பாலாஜிக்கு இன்னைக்கு முப்பது எழுதி அதை பாராட்டு இருக்கிறான் மு க ஸ்டாலின் அவர்கள். ஏன் சொன்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய், எத்தனை கோடி டாஸ்மாக் பதினஞ்சு பதினஞ்சாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒரு நாளைக்கு அந்த செந்தில் பாலாஜி சம்பாதிச்சு கொடுக்குறான். வாய்ப்பு பேசுறாரு மு க ஸ்டாலின் அவர்கள். இந்த ஆட்சி நமக்கு தேவையா? இங்க வருகிற கழகத்தொண்டர்களெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு நடைபெறுகின்ற ஆட்சி வேண்டும் சொன்னால் நம் முயற்சி பண்ணுகின்ற எடப்பாடி அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து அவர்கள் சொல்லுகின்ற வேலையை நாம் செய்து கடமையோடு கடமை ஆற்றி நாம் பணியாற்ற வேண்டும். இந்த கூட்டம் அதனால் இங்கே கூட்டப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்ட அத்தனை நல்லவர்களும் நாம் பொறுப்பாளர்கள் என்ன கருத்துக்கள் சொல்றோம், மாவட்டம் என்ன கருத்து சொல்றார். நேற்று நாம் சிறப்பாக பணியாற்றி ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் காஞ்சி மூன்று பேர் வெற்றி பெற்று அந்த இடத்துல கட்ட பஞ்சாயத்து உருவாக்கப்படுவது சொன்னால் அடுத்த முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் தான். அது யாரும் தடுக்க முடியாது. அந்த எடப்பாடி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செஞ்சாட்சி கோட்டை கோட்டை கொடியேற்ற போறார். அண்ணா முன்னேற்ற கொடியேற்றி அண்ணா அமர போறார்கள், இந்த நாட்டுக்கு நல்ல செய்ய போறார்கள் என்று சொல்லி வாய்ப்பு நன்றி, நன்றி, வணக்கம்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே, வடமதுரை, எர்ணாகுப்பம் மெயின் ரோடு.